அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயர் போற்றி துவங்குகின்றேன். மனிதநேய ஜனநாயக கட்சியின் பத்தாம் ஆண்டு துவக்க விழா தென்மண்டல மாநாடாக, ஜனநாயக உரிமை மீட்பு மாநாடாக மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் கட்சியின் மாநில துணைச் செயலாளர் பிஜ்ருல் ஆபீஸ் உள்ளிட்ட மாநில மாவட்ட கிளை நிர்வாகிகளே, இங்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய எங்களை அழைப்பை ஏற்று இங்கு மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய மக்களின் தலைவர்களே, போராளிகளே, இந்த தமிழ்நாட்டின் ஆளுமைகளே, இங்கு பேசக்கூடிய பேச்சினை கேட்க வந்திருக்கக்கூடிய பொதுமக்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, பத்திரிகை நண்பர்களே, இங்கு எங்களுக்கு காவல் அளித்து கொண்டிருக்கும் காவல்துறையினரே, உங்கள் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் பேரருளும் உண்டாகட்டுமாக என்று கேட்டுக்கொண்டவனாக, இந்த பத்தாம் ஆண்டு துவக்க விழா மாநாடு ஒரு கட்சியின் துவக்க விழா மாநாடும் என்றாலும் கூட இந்த நாட்டின், இந்த தேசத்தின் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நடந்து கொண்டிருக்கிறது. தேசத்தின் இறையாண்மை சட்டங்கள் பாதுகாக்கப்படுமா என்ற கேள்விக்குறி மக்களிடையே, இந்த மேடையில் அலங்கரிக்கக்கூடிய தலைவர்களிடையே உண்மையிலேயே நடந்து கொண்டு சந்தேகம் எழுந்து கொண்டிருக்கிறது. இந்த தேசம் காப்பாற்றப்படுமா, இந்த தேசத்தின் ஜனநாயகம் காப்பாற்றப்படுமா என்ற ஐயம் நம் தலைவர்களிடையே உருவாகி கொண்டிருக்கிறது. இது இந்த ஐயம் சாதாரணமானதல்ல. இன்று மதவாதம், மக்களிடையே மதவாதம் மதவாதத்தை தூண்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களிடையே அன்னோனியமாக இருக்கக்கூடிய இந்த மக்களிடையே வடக்கில் அதை சில வெற்றிகளை பெற்றாலும் கூட தெற்கில் குறிப்பாக பெரியாரும் அண்ணாவும் காயிதே மில்லத்தும் பண்படுத்திய இந்த தமிழ்நாட்டிலே இந்த மதவாதத்தை தூண்டி மக்களிடையே பிளவுகளை ஏற்படுத்தி அதில் குறிப்பிட்ட இது ஒரு அஞ்சு சதவீதமோ பத்து சதவீதமோ வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இதை அதுபோல சாதியவாதத்தையும் இந்த மதவாதத்தை தூண்ட வேண்டும் என்று சொன்னால் இந்த சாதியவாதத்தையும் தூண்டி கொண்டிருக்கிறார்கள். ஆக இதை நாம் அடியோடு இந்த நாட்டை விட்டு, தமிழ்நாட்டை விட்டு, இந்த மாநிலத்தை விட்டு, இந்த மக்களை விட்டு துரத்த வேண்டும் என்று சொன்னால் இந்த தலைவர்கள், மேடையில் உள்ள தலைவர்கள் களம் காண வேண்டும். இந்த மாதிரி மக்களிடையே மேடை பேச்சு என்பதை விட திண்ணை பேச்சுகளை ஆரம்பிக்க வேண்டும். தினந்தோறும் மக்களிடையே திண்ணை மூலமாக அவர்களுடைய எடுத்துரைத்து இந்த மதவாதத்தையும் சாதியவாதத்தையும் போக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இது ஏதோ நான் பேசிக் கொண்டிருப்பது இந்த நாட்டிலே முஸ்லிம்களுக்கான பிரச்சனை என்பது போல அவர்கள் உருவாக்கி இதை மையப்படுத்தி நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது நிச்சயமாக சொல்கிறேன், அண்ணன் திருமாவளவன் சொன்னதைப் போல இது இந்த நாட்டுடைய சட்டம். இந்த நாட்டுடைய இப்போ இப்போது நாம் நாம் எந்த நாட்டு எந்த சட்டப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அந்த சட்டத்தை குலைக்கக்கூடிய வகையிலே, இந்த இறையாண்மையை உழைக்க உடைக்கக்கூடிய வகையிலே நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த மதவாதத்தை ஏற்படுத்தி மக்களிடையே பிரிவினை ஏற்படுத்தி நாளை மொத்த நாட்டையும் தன் கைக்குள் ஆக இந்த கைபர் போலான் கனவில் வழியாக வந்த இந்த மூணு சதவீத மக்கள் மூணு சதவீத மக்களை மக்கள் இந்த நாட்டை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அல்லது இந்த நாட்டை முழுமையாக ஆள வேண்டும் என்று சொன்னால் அதை மிகையாகாது. ஆகவே மனிதநேய ஜனநாயக கட்சியின் நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் நான் கேட்டுக்கொள்வது, நாம் தொடர்ந்து மக்கள் நல பணிகளில் கவனம் செலுத்த வேண்டும், களமாட வேண்டும். மருத்துவ பணிகளில், கல்வி பணிகளில், கல்வி உதவிகளில், மக்களுக்கான அடிப்படை தேவைகளான அரசை நிர்பந்திப்பதில் தொடர்ந்து களமாட வேண்டும், மக்களிடையே செல்ல வேண்டும், மக்களுக்கான பணிகளை முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த மதவாதத்தையும் சாதியவாதத்தையும் வேரோடு பிடுங்கி எறிய இந்த மேடையிலே வீற்றிருக்கும் தலைவர்களை மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொண்டு, ஜனநாயகம் வெல்ல வேண்டும், இந்த நாட்டின் சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதே போல இந்த மாநாடு வக்பு வாரிய சொத்துக்களை கொள்ளையடிப்பதற்காகவே உருவாக்கப்பட்ட அந்த சட்டம் கைவிடப்பட வேண்டும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். சிறையில் வாடும் எண்ணற்ற தோழர்கள் சாதி மதம் பாராமல் பத்து ஆண்டுகளுக்கு மேல் கடந்து விட்டார்கள் என்று சொன்னால் அந்த தோழர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று அரசை கேட்டுக்கொண்டு இந்த மாநாடு நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டின் கோரிக்கைகள் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி இந்த மாநாட்டை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற கட்சியின் தோழர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு, தொண்டர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன்.